Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். குல தெய்வ கோவிலுக்கு செல்ல சில பேருக்கு தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். வருடா வருடம் போக முடியாமல் குல தெய்வமானது தங்களை அழைக்கவில்லை என்று எண்ணிக்கொண்டு தள்ளி போய் கொண்டே இருக்கும் அவர்களுடைய பயணம். அப்படி குல தெய்வ கோவிலுக்கு செல்ல ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா உடனே இதை செய்யுங்கள். ஏன்னா குலத்தை காக்கக்கூடிய குல தெய்வத்தை வருடத்திற்கு ஒரு முறையாவது சென்று பொங்கல் வைத்து வழிபட்டு வர வேண்டும். அப்படி வருடத்திற்கு ஒரு முறை கூட செல்ல முடியவில்லை என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு தடை இருக்கிறது அப்படின்றது அர்த்தம். அதனால உடனே இதை செய்யுங்கள். உங்களுக்கு மறு நிமிடமே குல தெய்வத்துடைய அருள் கிடைத்து அவர்களுடைய கோவிலுக்கு செல்வதற்கு உத்தரவும் கிடைக்கும். என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். குல தெய்வ வழிபாடு என்பது ஒவ்வொருவரும் கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு வழிபாடு. அதே போல முன்னோர் வழிபாடு எந்த அளவிற்கு முக்கியமானதோ அதே போல அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது இந்த குலதெய்வ வழிபாடு. குலதெய்வம் கோவிலுக்கு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றாக சென்று பொங்கல் வைத்து அர்ச்சனை செய்து வழிபட்டு விட்டு வர வேண்டும். முதல் வருடம் குலதெய்வம் கோயிலுக்கு போறீங்க, மறு வருடம் போவதற்குள் அங்காளி பங்காளிக்குள்ளார சண்டை வந்துரும். அப்படி சண்டை வந்தாலும் அடுத்த குலதெய்வம் போவதற்கு முன்னதாக அவர்களை சென்று கண்டு சமாதானமாகி அடுத்த வருடம் குலதெய்வம் கோயிலுக்கு போறப்போ எல்லோரும் சேர்ந்து போக வேண்டும். அதுதான் நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி சென்றிருக்கின்றது. இதுவே முறையான குலதெய்வ வழிபாடாகும். குலதெய்வத்திற்கு நேர்த்திக்கடன் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் கோவிலுக்கு சென்று நேரடியாக நம் கையால் செய்ய வேண்டும். மற்றவர்களிடம் கொடுத்து அனுப்பக்கூடாது. யார் வேண்டி இருக்கிறீங்களோ அவர்களே நேராக சென்று அந்த நேர்த்திக்கடனை செலுத்த வேண்டும். அமாவாசை, பௌர்ணமி போன்ற மிக முக்கியமான நாட்கள்ல குல தெய்வ வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியமானது. குறிப்பாக பௌர்ணமி திதி வரக்கூடிய நாட்கள்ல குல தெய்வத்திற்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானதாகும். சில குலதெய்வங்கள் பல குடும்பங்கள் ஒன்றாக இணைந்து கும்பிடும் பழக்கமுடையதாக இருக்கும். அப்படி உள்ளவர்கள் அந்த குடும்பங்களை சேர்ந்தவர்களையும் அழைத்து சென்று வழிபடுவது சிறப்பானதாக இருக்கும். ஒரு சில கோவில்கள் மகா சிவராத்திரி அன்று மட்டுமே திறக்கக்கூடிய ஆலயங்களாக இருக்கும். அதனால வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த நாட்களை நாம் கண்டிப்பாக தவறவிடக்கூடாது. எத்தனை பிரபலமான பெரிய பெரிய கோவில்களுக்கு சென்று வழிபட்டாலும், எந்த தெய்வத்தை விழுந்து விழுந்து கும்பிட்டாலும் அந்த தெய்வங்களுடைய அருள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக முதல்ல குல தெய்வத்துடைய அருள் நமக்கு இருக்க வேண்டும். நாம் செய்யும் வழிபாடு, பரிகாரம் ஆகியவற்றிற்கு முழுமையான பலன் கிடைக்க வேண்டும் என்றால் குல தெய்வத்துடைய அருளும் உத்தரவும் நம்மளுக்கு இருக்க வேண்டும். குலத்தை காக்கக்கூடிய குல தெய்வத்தை முதலில் வணங்கிய பிறகே மற்ற தெய்வங்களை நாம் வழிபட வேண்டும். நாம் கும்பிடக்கூடிய தெய்வங்கள்ல மிக முக்கியமான வலிமையான தெய்வம் குல தெய்வம். குல தெய்வம் என்பது நம்ம முன்னோர்களின் தெய்வமாக மாறிவிட்ட புண்ணிய ஆத்மாக்களாகும். அந்த புனித ஆத்மாக்கள் தங்களின் குலத்தினை சார்ந்தவர்களை கண்ணும் கருத்துமாக பேணி காக்கும் வல்லமை படைத்தவை. எனவேதான் அந்த தெய்வங்களை குல தெய்வங்கள் என்று சிறப்புடன் நாம் அழைக்கின்றோம். குலதெய்வம் கோவிலுக்கு அடிக்கடி செல்ல முடியாவிட்டாலும் மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது வருடத்திற்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக சென்று வழிபட்டு விட்டு வர வேண்டும். குல தெய்வங்கள் பெரும்பாலும் கிராமங்கள்ல ஒட்டியே அவர்களுடைய கோவில்களானது அமைக்கப்பட்டிருக்கும். மேலும் குலதெய்வ கோவில்கள் பெரிய அளவில் கோபுரங்களை கொண்டிருப்பதில்லை. சிறிய கோவிலாக அல்லது வெட்ட வெளியில அமைந்துள்ளதாக தான் இருக்கும். ஆகம முறைப்படி அமைக்கப்பட்டிருக்காவிட்டாலும் இவை பெரும்பாலும் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கியே அமர்ந்திருக்கும். வேம்பு அல்லது வில்வ வகை மரங்கள் குலதெய்வ கோவில்கள்ல இடம்பெற்றிருக்கும். சிலரது குடும்பங்கள்ல குலதெய்வ கோவிலுக்கு செல்வதற்கு ஏதாவது ஒரு தடை வந்துகிட்டே இருக்கும். இதனால அவர்களும் குல தெய்வ கோவிலுக்கு செல்வதை மறந்திருப்பார்கள். வீட்டிலேயே குலதெய்வத்தை நினைத்து வேண்டிக் கொண்டிருப்பார்கள் அல்லது குலதெய்வத்தை மறந்திருப்பார்கள். இப்படி குல தெய்வத்தை வழிபட மறந்தவர்களின் குடும்பத்தில் ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். சுபகாரிய தடைகள், பண கஷ்டம், குழந்தை இல்லாமல் இருப்பது, நிம்மதி இல்லாமல் இருப்பது, கடன் பிரச்சனை போன்றவை இருந்து கொண்டே இருக்கும். இப்படி பிரச்சனை இருப்பவர்கள் குல தெய்வ கோவிலுக்கு செல்ல முடியாமல் தடைகளை சந்திப்பவர்கள், வெளிநாட்டில் இருப்பவர்கள் வீட்டிலேயே குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். குல தெய்வத்திற்கு உகந்த நாளை இந்த பூஜைக்காக தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். மிக முக்கியமாக அமாவாசை அல்லது பௌர்ணமி நாட்களாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அம்மனை குலதெய்வமாக கொண்டவர்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல கூட பூஜையை செய்யலாம். பூஜைக்கு முந்தைய நாளை வீட்டை சுத்தம் செய்து விடுங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் இந்த பூஜையில கண்டிப்பாக ஒன்றாக கலந்து கொள்ள வேண்டும்.
காலை ஆறு மணி அளவுல இந்த பூஜையை செய்வது சிறப்பு. அதிகாலை வேளையிலேயே வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் அமர்ந்து தீபம் ஏற்றி வைத்து குல தெய்வத்தை குல தெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவதாக நினைத்து மனதார மனமுருகி வழிபாடு செய்ய வேண்டும். பூஜை அறையில் குல தெய்வத்திற்கு என்று மண் அகல் விளக்கில் தனியாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து ஒரு செம்பில் சுத்தமான தண்ணீரை ஊற்றி அதில் துளசி இலைகளை போட்டு குல தெய்வத்திற்கு சமர்ப்பணம் செய்யுங்கள். முடிந்தால் குல தெய்வத்திற்கு இஷ்டமான பிரசாதத்தை நைவேத்தியமாக வைக்க வேண்டும். ஒரு மஞ்சள் நிற துணியில குல தெய்வத்தை வேண்டி உங்களால் இயன்ற அளவு காணிக்கைகளை வைக்க வேண்டும். குடும்பத்தில் உள்ளவர்கள் மூலமாக இந்த காணிக்கையை வைப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. குலதெய்வ கோவிலுக்கு வரக்கூடிய சூழ்நிலை அமையவில்லை, எப்போது குலதெய்வ கோவிலுக்கு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்றதோ அந்த சமயம் இந்த காணிக்கையை உண்டியலில் சேர்த்து விடுகின்றோம் என்று சொல்லி அந்த காணிக்கையை முடிந்து பூஜை அறையில் குலதெய்வ படத்திற்கு முன்பாக வைத்து விடுங்கள். இப்படி வருடம்தோறும் உங்களுடைய குலதெய்வத்திற்கு நீங்கள் என்ன செய்வீர்களோ அதை மஞ்சள் துணியில் வைத்து குலதெய்வத்திற்கு நீங்கள் செய்யும் வேண்டுதல்களை செய்துவிட்டதாக நினைத்து மஞ்சள் துணியை முடிந்து பூஜை அறையில் வைத்தால் போதும், அந்த வேண்டுதல் குலதெய்வத்தை சேர்ந்துவிடும். விரைவில் குலதெய்வம் கோவிலுக்கு நேரில் செல்லும் வாய்ப்பானது அமையும். அடுத்த முறை குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் பொழுது இந்த மஞ்சள் நிற துணியில் முடிந்து வைத்திருக்கக்கூடிய காணிக்கையை குலதெய்வ கோவில்ல சேர்த்து விட வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக செய்து வந்தால் நிச்சயமாக குலதெய்வத்துடைய அருளாலும் ஆசியாலும் அவர்களுடைய சன்னதியை நாம் சென்றடைய பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால குலதெய்வத்தை மறந்தவர்கள், குலதெய்வத்தை சென்று தரிசிக்க முடியாதவர்கள் இந்த பரிகாரத்தை உங்க வீட்டிலேயே தொடர்ந்து செய்து வாருங்கள். நிச்சயமாக குலதெய்வத்துடைய அருளும் ஆசியும் அவர்களுடைய காட்சியும் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.